சரியா? உச்சி எடுத்து பிச்சை பூ வச்ச கிளி. எங்கடா, எங்க போயிட்டாங்க? சங்கரன் ப்ரோ காணோம், எங்க போயிட்டாங்க? ப்ராப்ளம்லாம் இல்லை. எங்க சங்கரன் ப்ரோவெல்லாம் காணோம், எங்க போயிட்டாங்க? பீட்டர் அண்ணா, பிரின்சஸ் அண்ணா, நம்ம பிரின்சஸ் அண்ணாவே காணோம். எங்க போயிட்டாங்க பிரின்சஸ் அண்ணாலாம்? இல்லை இல்லை சைதன்யகுமார் ப்ரோ, இல்லை இல்லை. எல்லோரும் எங்க போயிட்டாங்க? ராகவன், ரம்யா, பீட்டர் அண்ணா, மச்சி யாரையும் காணோம். என்னடா இப்போ சொல்லு? பிரச்சனை ஒன்றும் இல்லைடா. இந்த விஜய் இருக்கால, இந்த விஜய் பையா ரோஷினி பாப்பாவிட்ட போய் வேற லைவ்ல போயிட்டு ரொம்ப பேடாக பேசியிருப்பானாட்டுக்கு. ரோஷினி பாப்பாட்ட போய் பேசியிருப்பானாட்டுக்கு வேற லைவ்ல, நம்ம லைவ்ல இல்லை. நம்ம லைவ்ல மதியானம் வந்து பேசினான். நான் வந்து இங்கெல்லாம் இப்படி பேசாதடான்னு சொல்லி திட்டி விட்டேன். நான் விஜயை வந்து திட்டி விட்டேன். இங்கெல்லாம் பேசாத விஜய், இப்படி பேசக்கூடாது, ஒழுங்கா இரு, இல்லைன்னா நான் டைம் கொடுத்துருவேன்டான்னு சொல்லிட்டேன் நான். அதனால் பேசதை நிறுத்திட்டான். அங்கே போயிட்டு ரோஷினியை போயிட்டு ஏதோ வேறு லைவ்ல போயிருக்க மாட்டேங்குது. அங்கே போயிட்டு இவன் போய் பேசியிருப்பானாட்டுக்கு. ரோஷினி பாப்பாட்ட ஏதோ பேடாக பேசியிருப்பானாட்டுக்கு. பேசினது பத்துலன்னு சொல்லிட்டு அந்த பாப்பா வீடியோஸில் போயிட்டு இவன் வந்து கமெண்ட் ஏதோ பேட் பேடாக கமெண்ட் போட்டு விட்டானான். ஷார்ட்ஸ்லலாம் போயிட்டு பேட் பேடாக கமெண்ட் போட்டு விட்டானான். அதனால் அங்கே வந்து பெரிய பிரச்சனை ஆயிடுச்சாட்டுக்கு. சந்தோஷம் இருக்கான் பாரு, சந்தோஷம் நல்லா வந்து பிடிச்சி அங்கே திட்டி விட்டானாட்டுக்கு.
சந்தோஷுக்கும் அவனுக்கும் அங்கே ரொம்ப பயங்கர சண்டை ஆயிடுச்சாட்டுக்கு. இவனுக்கும் அவனுக்கும் ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சான். அது எனக்கு தெரியாது. நம்ம லைவுக்கு வந்தப்போ வந்து நிவேதா பாப்பா இருக்கிற ரோஷினி தங்கச்சி வந்து, அக்கா இந்த மாதிரி வந்து விஜய் வந்து பேடாக பேசுகிறான், அவன்கிட்ட சொல்லி வைங்க அப்படின்னு சொன்னிச்சு. நான் என்ன பண்ணேன், நீங்கள் கரெக்டாக பேசிக்கிங்கம்மா, அவன் பேசினானா நீங்கள் ரிப்ளை கொடுக்காதீங்க நான் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் வீடியோஸில் கமெண்ட் பண்ணுறான் அப்படின்னு சொன்னிச்சு. வீடியோஸில் கமெண்ட் பண்ணானா அவன் ஐடியை பிளாக் பண்ணி விட்ருங்க, அவன்து வந்து வராது அப்படின்னு சொல்லிட்டான். சரியா? இதுதான் பிரச்சனை, வேறு எதுவும் இல்லை. சரியா? இனிமேல் வந்து இதை பற்றி நீ எதுவும் கேட்க வேணாம், வே வேறு ஒன்றும் இல்லை, இதுதான் பிரச்சனை. நான் அதனால் அவன்கிட்ட நான் எதுவும் பேசலாமா, லைவுக்கு வந்தால் நானும் எதுவும் பேசல அவன்கிட்ட. சரியா? நீ விடிய விடிய கதை கேட்டு விடிஞ்சு கேட்டால் ராமனுக்கு சீதா சித்தப்பங்கிற கதை மாரி கேட்டுட்டு இருக்காத. ரோஷினி யாரு ரோஷினி யாருன்னு கேட்டுட்டு இருக்காத, சும்மா கடுப்பேற்றிட்டு இருக்காத. ஏன்னா இவ்வளோ நேரம் என்ன கனவு மண்டலத்தில் ம மறந்துட்டு இருக்கியா நீ? டெய்லியும் லைவுக்கு வந்துட்டு தானே இருக்கிற, பாப்பா பேசுகிறத கேட்டுட்டு தானே இருக்கிற. அப்புறம் ரோஷினி யாரு ரோஷினி யாருன்னு கேட்டு உட்காந்துருக்க. ஜஸ்ட்டு லைக் பொழுது போகிறதுக்காக லைவ் போடுறீங்களா? இல்லை இல்லை, லைக் வந்து லைவ் போ பொழுது போகலை அப்படிங்கிறதுக்காகலாம் இல்லை. எங்களுக்கு வந்து லைவ் போட்டால் கொஞ்சம் பெனிஃபிட் இருக்குது. இப்போ நீங்கள் சூப்பர் சாட் பண்ணுங்களேன், அதில் எனக்கு பெனிஃபிட் இருக்குது. மெம்பர்ஷிப் போடுவீங்க, அதில் எனக்கு ஒரு பெனிஃபிட் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அதுவும் எனக்கு ஒரு பெனிஃபிட் தான். அதனால தான் நாங்கள் லைவ் போடுறோம், வேறு ஒன்றும் இல்லை. எங்களுக்கு சூப்பர் சாட்லாம் எங்கள் நண்பர்கள் சூப்பர் சாட் பண்ணுவாங்க. இப்போ நாங்கள் வந்து கேட்குறோம்ல, எங்கள்கிட்ட டேரெக்டாக பேசுகிறீங்களே, ஏதோ நீங்களே பாவம் பார்த்து சூப்பர் சாட் பண்ணுறது, மெம்பர்ஷிப் போடுறது இப்படிலாம் பண்ணிங்கன்னா எனக்கு ஒரு பெனிஃபிட்டு. சும்மா வந்து இப்படி பேசிட்டு நிறைய கொஸ்டின்லாம் கேட்டுட்டு போனீங்கன்னா அதில் எனக்கு ஒரு பெனிஃபிட் மேலே என் எனர்ஜி தான் வேஸ்ட்டு.